டிசம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி திங்கள்கிழமை. மறையுரை சிந்தனை. ஒடுக்கப்பட்டவர்களை உயர்த்தி பிடிப்பதும், நசுக்கப்பட்டவர்களை தூக்கி நிறுத்துவதும், தாழ்த்தப்பட்டவர்களை உயர்த்தி விடுவதும், வீழ்த்தப்பட்டவர்களை தூக்கி விடுவதும் தான் இறைவனின் திட்டமும் செயலும் ஆகும். இன்றைய நற்செய்தி இயேசுவின் மூதாதையர் பட்டியலில் சமுதாயத்தால் ஒதுக்கப்பட்ட, இழிவாக கருதப்பட்ட நான்கு பெண்களுக்கு சிறப்பிடம் கொடுக்கிறது. இன்றும் நம்முடைய சமுதாயத்தில் பெண் சிசு கொலை, பாலியல் கொடூரம், வன்கொடுமைகள் என பெண்கள் ஒடுக்கப்பட்டு தாழ்த்தப்படுகின்றார்கள். இவ்வாறு பெண் சமூகத்தை சமுதாயம் எதையாவது காரணம் காட்டி ஒதுக்கினாலும் ஓரம் கட்டினாலும் கடவுள் அவர்களை நீதியின் பொருட்டு தூக்கி நிலைநிறுத்துவார். ஆகவே நாம் சமுதாயத்தினால் ஒதுக்கப்பட்டு இகழப்பட்டு பாதிக்கப்பட்டிருந்தால் கவலை கொள்ள வேண்டாம். ஏனெனில் நம்மை தூக்கி பிடித்து உயர்த்தி நிறுத்த கடவுள் இருக்கிறார். ஒதுங்கி நின்று வேடிக்கை பார்க்கிற இந்த உலகத்தில் நாம் இறை நம்பிக்கையோடு வாழ்வோம். கடவுள் நம்மோடு என்றும் துணை நிற்பார்.